அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம் நான் வந்து கேப்டனோட எத்தனையோ நிகழ்ச்சி போயிருக்கிறான் ஆனால் இது மாதிரி ஒரு நிகழ்ச்சிக்கு நான் வருவேன்னு என் வாழ்க்கையில் நான் நினச்சி பார்த்ததே கிடையாது அந்த அளவுக்கு மனம் கனமாக இருக்குது எனக்கு இன்னிக்க எனக்கு கேப்டனை பற்றி எவ்வளோ பேசிட்டாங்க சினிமாவில் அது பண்ணார் இது பண்ணார் எல்லாம் பேசாச்சு நான் வந்து கல்லூரி படிக்கும்போது நடந்த நிகழ்ச்சியை இந்த நேரத்தில் உங்களோட பகுதி ஆசைப்பட்றான்னு நான் சென்னை பச்சை பெங்களூரில் எண்பத்தி ஆறில் தொடங்கி எண்பத்தி ஒம்போதுக்கும் நான் அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக வெற்றி படங்கள் கொடுத்த ஒரு ஒரு நடிகர்ன்ட்டா கேப்டன் தான் அந்த காலத்து இளைஞர்களுக்கு எல்லாருமே பிடிச்ச ஒரு ஹீரோனா கேப்டன் தான் அப்படி இருக்கும் பொழுது நடிகர் சங்கம் எலெக்ஷன் இப்போது எண்பத்தி ஏழில் நாங்கள் வந்து ஐஸ்வரி வேலன் என்னுடைய நண்பர் ஐஸ்வர்ய கணேஷனுடைய நண்பர் நாங்கள்லாம் அவருக்கோசரம் நாங்கள் வந்து ஓட்டு கேட்க போகிறோம் ஐஸ்வர்ய கோசரம் அப்போ முதல் முறையாக நான் கேப்டன் நாங்கள் தான் பார்க்குறாரு அந்த நடிகர் சங்கத்தில் கேப்டன் வந்து ரவிக்கு ஆதரவாக ஓட்டு கேட்டதுக்காரு நாங்கள் எல்லாம் போகணு நாங்கள் ஒரு ஒரு ஐம்பது ஐநூறு பேர்கிட்ட போகணு நாங்கள் கேப்டனை உடனே அவ்வளோதான் நாங்கள் எல்லாம் ஆஃப் ஆகிட்டோம் அப்படி யாருமே ஓட்டு கேட்கல அப்படியே எல்லாம் ஒதுக்கிட்டோம் அப்படியே பயம் அவரை பார்த்தா அந்தளவுக்கு பயம் அவ்வளோ டெரராக இருந்தார் எல்லாமே அளவுக்கு அவருடைய அந்த எந்த விடத்தை இருந்தாலும் அந்த முடித்து காட்டணும் அந்த எண்ணம் கேப்டனுக்கு இருந்தது அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் பார்த்திங்கனாக்கா அதே பச்சை கல்லூரியில் மாணவருடைய செக்ரட்டரியாக எலெக்ஷன் இருந்துச்சு வெற்றி பெறேன் நான் அப்போ வந்து இலங்கை தமிழர்களுக்காக முதல் குரல் கொடுத்த ஒரு நடிகர்னால் அது கேப்டன் தான் வேறு யாருமே கிடையாது டி நகரில் எண்பத்தி எட்டுன்னு நினைக்கிறேன் எண்பத்தி எட்டில் உண்ணாவிரத போராட்டம் கேப்டன் தலைமையில் பெரிய உண்ணாவிரதம் அப்போது என் தலைமையில் நாங்கள் வந்து பச்சைப்பங்கல்லேருந்து ஒரு இரநூறு பேர் கூட்டின்னு போயிட்டு அந்த உண்ணாவிரதத்தை நாங்கள் கலந்து கொண்டாங்க அது இந்த நேரத்தில் நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறான்னு ஏன்னா எந்த ஒரு நடிக்கும் செய்யாத எங்கள் மாமா பண்ணியிருக்காரு அது எனக்கு ரொம்ப பெருமை எனக்கு அதுக்கப்புறம் அந்த காலேஜி அந்த காலேஜி டே வந்தப்போ எல்லாமே பேண்ட் ஷர்ட் தான் பொழுதுப்பாங்க ஆனால் நம்ப மாட்டேங்க அந்த வருஷம் எங்கள் காலேஜில் அனைவரும் வேஷ்டி கட் வேஷ்டி தான் கட்டணும் போனோம் அது யாரை பார்த்தோன்னா இவரை பார்த்து தான் எல்லாருமே அந்த க அந்த காலேஜில் படித்த எல்லாருமே அந்த வருஷம் நாங்கள் வேஷ்டி காட்டினோம் நாங்கள் ஏன்னா வந்து தயாரிப்பில் ஆக்கியது கேப்டன் தான் ஒரு ரசிகனாக அவர் படங்களை பார்த்துருக்கேன் என் அக்காட்டிய சகோ சகோதரிடைய கணவன மாமாக்காக பார்த்துருக்கேன் நான் கிட்டத்தட்ட ஒம்பது படம் நான் தயாரிச்சிருக்கானே அந்த படத்தில் இருந்து கதை கேட்பார் அதோடு சரி அதுக்கப்புறம் நாங்களும் சரி டயட்ஸ் ஃபுல்லாக நாங்களாம் பார்த்துக்கணும் அந்தளவுக்கு ஃப்ரீயாக விட்டுவார் எங்களையா எனக்கு தலைவர் அவர் தான் தலைவர் என்னோடய தலைவர் அவர் தான் எனக்கு எல்லாமே அவர் நல்லா இருக்கும்போது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் காலையில் ஒரு ஆறரை மணிக்கு ஃபோன் பண்ணால் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது ஃபோன்லாம் பண்ணுறார் எனக்கு டெய்லி ஐம்பது ஃபோன் வரும் அவர்கிட்ட இருந்து அதை நான் மிஸ் பண்ணுறேன் போவேன் என்னை பொறுத்துக்கு உடனே ஒன்று அவர் எங்கே போல நம்ம கூட தான் இருக்கார் கண்டிப்பாக நம்ம கூட இருந்து எங்களை எல்லோரையும் உங்களையும் வழி நடத்துவார் என்று கூறி வெற்றி நன்றி வணக்கம்